ஒரு அதிகாரி சமீபத்தில் உச்ச நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாததற்காக கடுமையான நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. தீர்ப்பை முன்பதிவு செய்வதற்கும் தீர்ப்பை அறிவிப்பதற்கும் இடையிலான கால அவகாசம் குறித்த விவரங்களை கோரிய உச்ச நீதிமன்றத்தின் மே ஐந்தாம் தேதி உத்தரவை நிறைவேற்றாததற்காக அலகாபாத், பஞ்சாப், ஹரியானா, கேரளா, பாட்னா, தெலுங்கானா, கவுகாத்தி, ஜம்மு-காஷ்மீர் மற்றும் லடாக் ஆகிய நீதிமன்றங்கள் புதன்கிழமை கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டன. ஜார்க்கண்டில் குற்றவாளிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவில் இருந்து பல ஆண்டுகளாக தீர்ப்பு வழங்கப்படாமல் உயர்நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்தி வைத்துள்ளது என்பதை அறிந்து கொண்ட நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய்மல்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு மே ஐந்து அன்று அனைத்து உயர் நீதிமன்ற பதிவாளர் ஜெனரல்களும் உயர்நீதிமன்றம் எந்தெந்த வழக்குகளில் தண்டனை விதிக்கப்பட்டது என்ற விவரங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொண்டது. ஜனவரி முப்பத்தி ஒன்று முதல் மே ஐந்து வரை சில அமர்வுகள் தீர்ப்புகளை முன்பதிவு செய்திருந்தன. அவற்றில் தீர்ப்புகள் அறிவிக்கப்படவில்லை. உயர் நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்ற உத்தரவுகளுக்கு செவிசாய்க்கவில்லை என்பதை கண்டறிந்த தலைமை நீதிபதியாக வரப்போகும் காந்த் அவர்கள், துரதிர்ஷ்டவசமாக இந்த ஏழு உயர் நீதிமன்றங்களும் தேவையான அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை அல்லது தேவையான தரவுகளை தாக்கல் செய்ய கால நீட்டிப்பு கோரவில்லை. அவர்கள் சார்பாக எந்த வழக்கறிஞரும் நீதிமன்றத்தில் இல்லாததால் உச்ச நீதிமன்றத்திற்கு உதவ அவர்கள் முன்வரவில்லை என்றார். பதிவுகளை இயக்கும் போது இரண்டு வாரங்களுக்குள் தேவையான தரவுகளை தொகுத்து உச்ச நீதிமன்றத்தின் முன் தாக்கல் செய்ய வேண்டும் என்று அனைத்து பதிவாளர் ஜெனரலுக்கும் உத்தரவிட்டது. அவ்வாறு செய்யாவிட்டால் பதிவாளர் ஜெனரல் உச்ச நீதிமன்றத்தின் முன் நேரில் ஆஜராக வேண்டும் என்று பெஞ்ச் கூறியது. தீர்ப்பை முன்பதிவு செய்வதற்கும் தீர்ப்பை அறிவிப்பதற்கும் இடையிலான கால இடைவெளியை காண்பிக்கும் ஒரு வெப்சைட்டை வடிவமைக்குமாறு நீதிமன்ற அமிக்கஸ் கியூரி மற்றும் வழக்கறிஞர் பௌசியா ஷகீலிடம் அமர்வு கேட்டுக் கொண்டது. எத்தனை தீர்ப்புகள் வழங்கப்பட்டன, தீர்ப்புகளை அறிவிக்க பெஞ்சுகள் எத்தனை நாட்கள் எடுத்துக் கொண்டன என்பதை பொது மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் இடையிலான கால அவகாசம் ஆறு மாதங்களுக்கு மேல் இருந்தால் விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டும். உயர் நீதிமன்ற இணையதளத்தில் ஒரு சாளரத்தை உருவாக்குவது வெளிப்படைத்தன்மையையும் பொதுமக்களுக்கு நீதித்துறையின் பொறுப்புணர்வு தன்மையையும் காண்பிக்கும் என்று அமர்வு கூறியது. இதைப்போல் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சிலர் ஒரு லைன் தீர்ப்பு, அதாவது Allowed or dismissed என்று சொல்லிவிட்டு முழுமையான தீர்ப்பை பல மாதங்களாக பதிவேற்றம் செய்யாமல் இருக்கிறார்கள். பல வகையிலும் மனக்கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு தனியாக ஒரு வழக்கா பதிவு செய்ய முடியும்? நீதி வழங்க வந்துவிட்டு என்ன செய்கிறார்களோ? தலைமை நீதிபதி தான் அறிவுரை கூற வேண்டும். செய்வாரா?